சட்டமன்ற தேர்தலில் பரபரப்பு காட்டிய பாமக உள்ளாட்சி தேர்தலில் வேகம் காட்டாமல் ஊர்ந்து செல்கிறதா என்ற கேள்விக்கு விடை தேடுகிறது இந்த செய்தி தொகுப்பு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாய்ச்சல் காட்டிய பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளாட்சி தேர்தலில் பதுங்கிவிட்டதா என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அன்புமணியை முன்னிறுத்தி தமிழக தேர்தல் களத்துக்கு புது நிறம் கொடுத்தது பாமக. திராவிட கட்சிகளை திடுக்கிட வைத்து வேகமெடுத்த பாமக உள்ளாட்சியில் ஏன் ஊர்ந்து செல்கிறது?
பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் இல்லாமல் அவசர கோலத்தில் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அறிவித்த நாட்களிலிருந்து ஒரு வாரம் 4-5 நாட்கள் கூட இல்லை, தமிழ்நாடு முழுக்க வேட்பாளர்களை தேர்வு பண்ணணும். 20,000க்கு மேற்பட்டவர்கள், ஏறக்குறைய 22,600 சில்லற பேர் கட்சி சின்னங்களில் போட்டியிட வேண்டும். அந்த வேட்பாளர்களுக்கு குழு அமைத்து அவர்களை தேர்வு செய்யப்பட்டு அவர்களை வேட்புமனு தாக்கல் செய்வது, அவர்களுக்கு கட்சி சின்னம் ஒதுக்குவதற்கான படிவம் ஏ, பி கொடுப்பது, இதற்கே அவகாசம் இல்லாத சூழ்நிலையிலே தான் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் களத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக தான் இருக்குது, மாற்று கருத்தில். தேர்தல் முடிவு பாமக அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அன்புமணி ஏன் சென்னை மாநகர மேயராக முன்னிறுத்தப்படவில்லை? உள்ளாட்சிதானே மக்களுக்கு உண்மையான அதிகாரத்தை வழங்கும் தேர்தல்.
சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீங்கள் வந்து ஒரு மாநகர மேயராக நின்று தேர்தலில் போட்டியிட்டிருக்கலாம். ஒன்று, அதை செய்திருப்பாரே ஆனால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை ஒரு வாய்ப்பாக அவர் மாற்றிக்கொண்டு இருக்கலாம். ஒன்று. ஆனால் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் நடைமுறையில் அவர் ஒரு வார்டில் நின்று ஜெயித்து பின்னர் தான் வந்து அத்தனையுடைய எம்எல்ஏக்களுடைய அத்தனை வார்டு உறுப்பினர்களுடைய ஒரு ஓட்டை பெற்று தான் அவர் வந்து மேயராக முடியும் என்ற சூழ்நிலையில் இதையும் மீறி அவர் நின்றிருந்தால் அவர் நீங்கள் சென்னை தமிழகம் மொத்தத்துக்குமே ஒரு கேண்டிடேட்டாக இருந்தவர் குறைஞ்சபட்சம் சென்னை மாநகர மேயராகவாது தன்னை உயர்த்தி கொண்டிருந்தால் அது ஒரு பெரிய அந்த கட்சியினருக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருந்திருக்கும்.
தமிழகத்தை காப்பாற்றலாம் என களமிறங்கினேன், உங்களை காப்பாற்ற வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டேன், நீங்கள் கொடுக்கவில்லை என அன்புமணி சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பின் மக்களை சந்தித்து பேசினார். வாய்ப்பு இல்லை என்பதால் பாமக பதுங்கிவிட்டதா?
இந்த தேர்தலில் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னால், இது ஒன்று, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பகுதிகள் வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே அவர்களால் நிற்க முடியும். அங்கே வந்து அவர்கள் தங்களுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் அவர்கள் அதிகமாக அலட்டிக் கொள்ளாமல் இந்த தேர்தலை அணுகுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் தமிழகம் மொத்தத்தையும் நீங்கள் வந்து ஆளக்கூடிய ஒரு சட்டமன்ற தேர்தல் அல்ல, இது உள்ளாட்சி தேர்தல் என்பதனால் கண்டிப்பாக இது அதிகபட்சம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் மாநகராட்சிகளில் வெற்றி பெற முடியும், இல்லை வந்து நகராட்சிகளில் வெற்றி பெற முடியும், இல்லை பேரூராட்சிகளில் வெற்றி பெற முடியுமே அன்றி ஒரு மாநில அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய தேர்தலாக அவர்கள் நினைக்கவில்லை. தமிழகம் மொத்தத்துக்கும் ஒரு மாற்றத்தை, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற போன்ற ஒரு கோஷத்தை வைக்க வேண்டிய தேவை இந்த இடத்தில் இல்லை.
வெற்றி கிட்டுமா என்ற சந்தேகத்தோடு அணுகப்பட்ட சட்டமன்ற தேர்தலிலேயே பாமக விளம்பரங்களை வீசி விழாக்கோலம் கண்டது. ஆனால் வட மாவட்டங்களில் பல நகராட்சி பேரூராட்சிகளை கைப்பற்றப் போகிறது பாமக என்ற நம்பிக்கை மாற்று கட்சியினருக்கே இருக்கும்போது அந்த நம்பிக்கை பாமகவுக்கு இல்லையா?
எந்த கட்சி முன்ன வந்து இன்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆண்டவர்களோ ஆண்டு கொண்டு யாரும் வரல. அவங்க இன்னும் வேட்புமனு அதாவது ஆளுங்களே போடவில்லை. அதிமுக அடுத்து முதல் கட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அறிவித்தது. அதுக்கு பிறகு தான் திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கு பிறகு தான் பல்வேறு கட்சிகள். இன்றைக்கி ஆண்டவர்கள் ஆண்டு கொண்டவர்களாம் கூட ஆளுவதாக துடிக்கிறாங்களா பல்வேறு அமைப்பு வச்சு அவங்களாம் கூட. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு தனித்து நிற்கிறது. அமோகமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கை இருக்கிறது. மக்களுடைய கூட்டணி வைத்திருக்கிறோம். இந்த உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், வெற்றி பெற வைப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.